இப்போ தூக்கு தண்டனை, மரண தண்டனை எல்லாம் இந்தியாக்குள்ள வேண்டாம் அப்படின்னு ஒரு மனித உரிமைகள் ஆணையம் போராடிட்டே இருக்காங்க.
இந்த மாதிரி இவங்க கோரிக்கை வைக்கிறதுனால தான் வந்து கடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்படாததுனால குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து மரண தண்டனை கூடாது என்றுதான் அப்போ தவறுகள் அதிகமாக நடக்கும். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால்தான் குற்றங்கள் குறையும்.
இப்போ முன்னாடி இருந்த அந்த போக்சோக்கும் இப்போ இருக்க சட்ட திருத்தம் பண்ண அந்த சட்டத்துக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு சார்?
அதாவது போக்சோன்றது வந்து குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள். பொது இடங்களில் வந்து பெண்களுக்கு வந்து அப்போ நிச்சயமாக அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த சட்டங்களை வந்து கடுமையாக்கியிருக்காங்களே தவிர
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட போய் அவங்களுக்கு வந்து அவங்க கேட்கிற இழப்பீடை கொடுத்து இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், இல்ல அரசாங்கத்துக்கு ஒரு உரிய தொகை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறை இருக்கு.
இல்லை
ஏதாவது இழப்பீடு கொடுத்தா அதுல இருந்து தப்பிக்க முடியுங்களா?
இல்லை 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 நிச்சயமாக கிடையாது. இதில் வந்து நோ காம்ப்ரமைஸ். பன்னெண்டு வயதுக்குட்பட்ட சிறுமி மீது பாலியல் வன்புணர்ச்சி செய்தால் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை இதுவரைக்கும் இருந்தது. இப்போ அது மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை. கூட்டு கூட்டு பாலியல் வன்புணர்ச்சின்றது வந்து இதுக்கு முறைக்கு இதுவரைக்கும் ஆயுள் தண்டனை தான் இருந்தது. இப்போ வந்து மரண தண்டனை. பெண்ணை பின்தொடர்தல், ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணுறது வந்து இதுவரைக்கும் தண்டனையே இல்லை. இப்போ வந்து ஒரு முறை ஃபாலோ பண்ணால் பின்தொடர்ந்தால் ஐந்து ஆண்டுகள். சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய கோரிக்கைகளும். சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது குற்றங்கள் உண்மையிலேயே குறையிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை ஆண்களுக்கு எதிரான சட்டம் இல்லது பெண்களுக்கு எதிரான சட்டம்ன்றது இல்லை. ரெண்டு பேருமே தவறுகளில் தவறுகளில் ஈடுபடும் போது இந்த சட்டம் ரெண்டு பேருக்குமே பொருந்தாது.
திறன்பேசி நேயர்களுக்கு வணக்கம். இனிமே பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள்ல யாரேனும் ஈடுபடணும்னா ஒரு கணம் யோசிக்கணும் அப்படின்ற அளவுக்கு தமிழக அரசு நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்ட திருத்தங்கள் என்ன சொல்லுது, என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்க இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வழக்கறிஞர் டி வி பாண்டியராஜன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. திறன் பேசி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். பவித்ரா அவர்களுக்கும் யுவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டு தெரிவிக்கின்றேன். இந்த நேயர்களுக்கு குறிப்பாக புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போக்சோ சட்டம் என்பது protection of children from sexual offences act அப்படின்றது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து இந்த சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி நைன்டிஸில் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து உலகம் பூரா நடக்கு, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாகணும்னு சொல்லிட்டு யுனைடெட் நேஷனில் வந்து ஒரு கன்வென்ஷன் நடந்தது. அந்த கன்வென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி செய்யும்போது உண்மையிலே இது உலகம் பூரா அந்த குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்கு, இதுக்கு வந்து ஒரு முக்கிய சட்டங்கள் இயற்றி கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்ன்றது ஒரு தீர்மானத்துக்கு வந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இந்தியாவில் இதை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்யும்போது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்டு அப்படின்னு சொ ஒரு ஒரு அமைப்பு இருக்குது, இது கிரைம் சம்மந்தப்பட்டது தான். அது வந்து ஆவண காப்பகம் மாதிரி. அந்த இதில் வந்து உங்களுக்கு முடிவு எடுக்கும்போது இது உண்மையாகவே வந்து இந்த ப குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, இது குறித்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு கடுமையான தண்டனை சட்டம் நிறைவேற்றணும்னு சொல்லி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த சட்டம் வந்து போக்சோ ஆக்ட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்டு பதினாலு நவம்பர், அதாவது சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தினாங்க. இந்த சட்டம் வந்து எப்படின்னா, இதில் வந்து இந்த குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள்ல இருந்து சிலர் தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்றதுனால இதை வந்து பன்னிரெண்டு வயதுக்குள்ள கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த சட்டம் வந்து ரொம்ப கடுமையான சட்டமாக வந்து கொண்டு வரணும், தண்டனை வந்து கடுமையாக்கப்பட்டால்தான் குற்றங்கள் குறையும் அப்படின்ற நோக்கத்தோடு இன்றைக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டங்களை வந்து கொஞ்சம் கடுமையாக்க கொண்டு கொண்டு இது சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா வந்து பனிரெண்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பாலியல் வன்கொடுமைகள் செய்தால் மரண தண்டனை விதிக்கப்படும் என்ற கடுமையான ஒரு தண்டனையை வந்து வழ வழங்கியிருக்கிறார்கள், சட்டமாக நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதன் மூலம் ஒரு பாலியல் வன்கொடுமைகள், குழந்தைக்கு எதிரான குற்ற குற்றங்கள் வந்து நடைபெறுவது தவிர்க்கப்படும் என்று ஓரளவு நம்பலாம், எதிர்பார்க்கலாம்.
இப்போ தூக்கு தண்டனை, மரண தண்டனை எல்லாம் இந்தியாக்குள்ள வேண்டாம் அப்படின்னு ஒரு மனித உரிமைகள் ஆணையம் போராடிட்டே இருக்காங்க. இப்போ தமிழகத்துல இந்த மாதிரி முதல்வர் ஒரு சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. மனித உரிமை ஆணையத்தோடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு சார் இதுக்கு?
இல்லை, மனித உரிமைகளுடைய ஆணையம் வந்து தூக்கு தண்டனை வேண்டாம், மரண தண்டனை வேண்டாம்ன்றது வந்து அது காலங்காலமாக சொல்லிக்கிட்டு வர்றாங்க. பட் இந்த மாதிரி இந்த மாதிரி இவங்க கோரிக்கை வைக்கிறதுனால தான் வந்து கடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்படாததுனால குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ குற்றங்கள் அதிகரிக்கும் போது கடுமையான சட்டங்கள் இல்லைன்னா குற்றங்கள் இன்னும் அதிகப்படியாக நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்து மரண தண்டனை கூடாது என்றுன்னா அப்போ தவறுகள் அதிகமாக நடக்கும். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால்தான் குற்றங்கள் குறையும்.
இதுக்கு வந்து மனித உரிமைகள் வந்து அந்த அமைப்பு போராடுவாங்க, போராடிக்கிட்டு இருப்பாங்க. அது இன்னும் ஏதாவது வர வர ஒவ்வொரு சட்டங்களும் கடுமையாக்கப்படும் போது அவர்களுடைய நடவடிக்கைகளும் தீவிரமாகும். அதுக்காக வேண்டி அரசாங்கம் தன்னுடைய சட்டங்களை ஏற்றுறதையோ குற்றங்களை வந்து நடைபெறாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஏற்கனவே போக்சோ சட்டத்துல குற்ற பாலியல் குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுற குற்றவாளிகளுக்கு தகுந்த நடவடிக்கை வழங்கப்பட்டுட்டே இருக்கு. ஆனா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு அப்புறமா அதுல சட்ட திருத்தம் பண்ணிருக்காங்க. இப்போ முன்னாடி இருந்த அந்த போக்சோக்கும் இப்போ இருக்க சட்ட திருத்தம் பண்ண அந்த சட்டத்துக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு சார்?
அதாவது போக்சோன்றது வந்து குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள். இப்போ வந்து நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு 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 கடுமையான செயல் வந்து அப்புறம் இந்த அரசாங்கம் வந்து உண்மையிலேயே வந்து சட்டங்களை வந்து நம்ம மறுபரி மறுபரிசீலனை செய்யணுன்ற நோக்கத்தோடு செஞ்சுருக்கிறாங்க. இது குழந்தைகளுக்கு எதிரான சட்டங்கள் மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிரான சமுதாயத்தில் வந்து பெண்களுக்கு வந்து எதிரான இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமில்லை, இன்னைக்கு உலகம் பூரா வந்து சமுதாயத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி, சமூகத்தினுடைய வளர்ச்சி எல்லாமே இன்னைக்கு பெண்கள் வந்து அதிகப்படியான ஒரு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். பெண்கள் வந்து இன்றைக்கி ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வேலைக்கு செல்கிறார்கள். ஆண்கள் ஆண்களை விட பெண்கள் தான் ப கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னுரிமை பெறுகிறார்கள். ஸோ அப்படி வந்து பொது இடங்களில் வந்து பெண்களுக்கு வந்து அப்போ நிச்சயமாக அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த சட்டங்களை வந்து கடுமையாக்கியிருக்காங்களே தவிர இது வந்து போக்சோ ஆக்டினுடைய குறைபாடுகளை நீக்கிறதுக்காக வேண்டியோ இல்லது போக்சோ சட்டத்தில் இருக்கக்கூடிய சில தவறுகளை திருத்தம் செய்வதற்காகவோ இல்லை. சமுதாயத்தில் பெண்கள் நடமாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், சமுதாயத்தினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த சட்டங்கள் எல்லாம் நிச்சயமாக இது உதவியாக இருக்கும் என்பதற்காக தான் இந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன.
இப்போ வளர்ந்த நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மரண தண்டனை விடு விதிச்சாலுமே பிளட் மணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். என்னன்னா இந்த தூக்கு தண்டனையில இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க கிட்ட போய் அவங்களுக்கு வந்து அவங்க கேட்கிற இழப்பீடை கொடுத்து இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், இல்ல அரசாங்கத்துக்கு ஒரு உரிய தொகை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறை இருக்கு. இப்போ நம்ம தமிழகத்துல கொண்டு வந்திருக்க இந்த சட்டத்துல வந்து அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
இல்லை
ஏதாவது இழப்பீடு கொடுத்தா அதுல இருந்து தப்பிக்க முடியுங்களா?
இல்லை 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 நிச்சயமாக கிடையாது. இதில் வந்து நோ காம்ப்ரமைஸ். அந்த காம்ப்ரமைஸ்ன்றது எல்லா குற்றங்கள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் அந்த காம்ப்ரமைஸ்ன்றது இருக்குது. அதாவது போய் ஒரு குற்றவாளி போய் பாதிக்கப்பட்ட விக்டிம்க்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி சரி கட்டிடுறோம் அப்படின்றது வந்து சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கு ஏதாவது நஷ்டீடாக ஏதாவது கொடுக்கறதுன்றது அது ஒரு கான்செப்ட். பட் இந்த விஷயங்களில் பாலியல் வன்கொடுமைக்கு வந்து நோ காம்ப்ரமைஸ்.
இப்போ இதுல மாட்டினா இப்போ தூக்கு தண்டனை இல்லாம எத்தனை ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது இதுக்கு வந்து இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்கும்போது பத்து வருஷங்கள் கடுங்காவல் தண்டனைன்ற மாதிரி இருந்தது. இப்போ பதினாலு வருஷமா ஆக்கியிருக்காங்க வன்புணர்ச்சின்றது. அதே நேரத்தில் உறவினர்களோ அல்லது காவல்துறையை சார்ந்தவர்களோ வந்து இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் போது ஏற்கனவே இருபது பத்து வருஷம்ன்ற கடுங்காவல் தண்டனை இருந்தது. இப்போ பதினாலு வருஷமாக ஆக்கியிருக்காங்க. ஒரு நிமிஷம். அதாவது நெருங்கிய உறவினர் அல்லது காவல்துறை ஊழியர் பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபடுபவர்களுக்கு வந்து முன்னாடி பத்து வருஷம் கடுங்காவல் இருந்தது, இப்போ இருபது வருஷம் ஆக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் பன்னெண்டு வயதுக்குட்பட்ட சிறுமி மீது பாலியல் வன்புணர்ச்சி செய்தால் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை இதுவரைக்கும் இருந்தது. இப்போ அது மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை, மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை. இருபது வருஷன்றதெல்லாம் டியூரேஷனே கிடையாது அதில். அதே நேரத்தில் பாலியல் வன்புணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் குற்றம் நடந்தால் இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் வந்து கடுங்காவல் இருந்தது. இப்போ ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனைன்றது வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே அதிகமாகவே இருக்கும், ஆயுஸ் பூரா இருக்கணும். அதே நேரத்தில் பாலியல் கூட்டு கூட்டு பாலியல் வன்புணர்ச்சின்றது வந்து இதுக்கு முறைக்கு இது வரைக்கும் ஆயுள் தண்டனை தான் இருந்தது. இப்போ வந்து மரண தண்டனை. அதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் குற்றம் இழைக்கப்படும் போது இழைத்தவர்கள் ஆயுள் தண்டனை இது வரைக்கும் இருந்தாங்க, இப்போ மரண தண்டனையாக இருக்குது. அதே நேரத்தில் பாலியல் தொல்லை கொடுக்கிறது, அதாவது இந்த சீண்டுதல்பாங்கள, பாலியல் சீண்டுதல் என்பதற்கு இதுவரைக்கும் மூணு ஆண்டுகள் இருந்தது, இப்போ ஐந்து ஆண்டுகள் இப்போ ஐந்து ஆண்டுகள் தண்டனையாக ஆக்கியிருக்காங்க. பெண்ணை பின்தொடர்தல், ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணுறது வந்து இதுவரைக்கும் தண்டனையே இல்லை. இப்போ வந்து ஒரு முறை ஃபாலோ பண்ணால் பின்தொடர்ந்தால் ஐந்து ஆண்டுகள், இரண்டாவது முறையாகவும் பின்தொடர்ந்தால் ஏழு ஆண்டுகள் தண்டனை அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஆசிட் வீச்சுன்றது இருக்குது. ஆசிட் வீச்சுக்கு இது வரைக்கும் கடுங்காவல் தண்டனைன்றது இருந்தது. இப்போ ஆசிட் வீச்சுக்கு மரண தண்டனை. ஆசிட் வீச்சு வீசுவதற்கு முயற்சி செய்தால் இது வரைக்கும் வந்து கடுங்காவல் தண்டனை அப்படின்றது இருந்தது. இப்போ வந்து ஆசிட் வீச்சுக்கு வந்து ஐந்து அல்லது ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது தான் குற்றங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கமும் வந்து ஒரு அமைதியான முறையில் இன்னைக்கு வந்து ஒரு நிர்வாகம் செய்யணும் அப்படின்னா இந்த குற்றங்களை தடுப்பதற்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய கோரிக்கைகளும். சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது குற்றங்கள் உண்மையிலேயே குறையதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ ஹாபிச்சுவல் அஃபென்ஸ் அப்படின்னு சட்டப்படி சொல்லக்கூடிய அந்த தொடர் குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு குண்டா சட்டம் போடுறது நம்ம இப்ப வழக்கத்துல இருக்கு. அந்த சட்டம் வந்து இந்த புதிய சட்ட திருத்தத்தால ஏதாவது பாதிக்கப்படுமா?
அதாவது ஒரு முறைக்கு இருமுறை தொடர்ந்து இந்த குற்றங்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு தான் குண்டாஸ் வரும். முதல் முதல்ல வந்து இன்னைக்கு ஒரே ஒரு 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 வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு குண்டாஸ் போடுறதா வந்து இந்த நீதிமன்றங்கள்லேயே இது வரைக்கும் கொடுக்கல. தொடர்ந்து குற்ற செயல்கள், ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபடும் போது இந்த குண்டாஸ் என்ற சட்டம் பாயும். அது நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்படும். இது வந்து அது அரசாங்கமும் நீதிமன்றமும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ இந்த புதிய சட்ட திருத்தம் வந்து பெண்களுக்கான ஒரு சட்ட திருத்தம் அப்படின்னு ரொம்பவே வரவேற்கிறாங்க எல்லாரும் இதை. ஆனா இப்போ நம்ம நாட்டுல ஓரின சேர்க்கையும் அதிகமாயிருக்கு.
பெண்களுக்கு எந்த அளவுக்கு குற்ற செயல்கள் நடக்குதோ அதே அளவு குற்ற செயல்கள் ஆண்களுக்கும் நடக்குது. அதற்கு ஆதரவா சட்டம், இந்த சட்டம் வந்து அதற்கு ஆதரவா இருக்குமா சார்?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு எதிரான இது சட்டம் அப்படின்றத சொல்ல முடியாது. டவுரி ஆக்ட் முத முத வரும்போது வந்து அந்த டவுரி ஆக்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க. ஆண்களுக்கு எதிராக வந்து பெண்கள் வந்து டவுரி ஆக்டை கொண்டு வர்றது, இந்த மாதிரி வரதட்சணை கொடுமையால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அது ஒவ்வொரு இடங்கள்ல நடக்கும். அது அது காலப்போக்கில் அது சரியாகிவிடும். அதே மாதிரி இன்னைக்கு இது வந்து இந்த பின்தொடர்தல் ஃபாலோ பண்ணா, என்னைய ஒருத்தன் பா ஃபாலோ பண்ணா அப்படின்னு ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா இன்னைக்கு எல்லா தெருக்கள்லையும் எல்லா வீடு ஒவ்வொரு நாலு வீட்டுக்கு ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. ஸோ ஆதாரங்கள் தான். எவிடன்ஸ் இல்லாமல் வந்து எந்த வழக்குகளும் பதிவு செய்யப்படாது. எவிடன்ஸ் இல்லாமல் எந்த தீர்ப்புகளும் வழங்கப்படாது.
இப்போ அரசோட எல்லா நடவடிக்கைக்கு பின்னாடியும் நிறைய விமர்சனங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த புதிய சட்ட திருத்தத்துக்கு பின்னாடியும் நிறைய விமர்சனம் இருக்கு. என்ன ஒரு எதிர்மறையான விமர்சனம் அப்படின்னு பார்த்தா, இந்த சட்டம் வந்து பெண்களுக்கு ஆதரவா இருக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனா ஆண்கள் இதனால பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து நிறைய பேரு தவறான ஒரு வழக்கு கொடுக்குறாங்க, பழிவாங்கும் நோக்கத்தோட வழக்கு தொடர்றாங்க, அதனால ஆண்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, ஆண்கள் பாதிக்கப்படுறதுன்றது வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தரை போய் தெரியாத ஒருத்தரை போய் ஒரு பெண் போய் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்றது வந்து சாத்தியப்படாது. அதுக்கு எவிடன்ஸ் வேணும். ஆதாரங்கள் இல்லாமல் எந்த வழக்குகளும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்படாது. நிச்சயமாக ஆதாரங்கள் அடிப்படையில் தான் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குற்ற நடவடிக்கைகளை அரசு எடுக்குமே தவிர மற்றபடி ஒரு யூகத்தின் அடிப்படையில் வந்து குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்றால் வழக்குகளும் தள்ளுபடியாகும்.
இப்போ ஆண்களுக்கான சட்டம் பெண்களுக்கான சட்டம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல ஒரு நியூஸ் பார்த்திருப்போம். என்னன்னா, சஞ்சனா அப்படின்ற ஒரு திருநங்கை வந்து ஒரு ஆண் மகனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி ஆஹ் ரொம்ப கொடுமைகள் பண்ணதா, பாலியல் ரீதியாவும் சரி, அவங்கள திருநங்கையா மாத்துறதுக்கு முயற்சி, நீ என்னை விட்டு போனா உன்னை திருநங்கையா மாத்திருவேன் அப்படின்ற மாதிரியான சில கொடுமைகள்லாம் பண்ணதா நம்ம ஒரு நியூஸ் பார்த்திருப்போம். இப்போ ஆண் பெண்ணை தாண்டி இப்போ ஒரு திருநங்கை ஒரு ஒரு ஆண் மகனை இப்படி பண்றாங்க, இவங்களுக்கு எந்த மாதிரியான சட்ட தண்டனைகள் கிடைக்கும்?
இதே சட்டங்கள் தான் அப்ளிகபிள் ஆகும். உங்களுக்கு வந்து ஆண்கள் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தாலும் பெண்கள் ஆண்களை பா பாலியல் வன்கொடுமை செய்தாலும் சட்டன்றது இதுதான். ரெண்டு பேருக்குமே மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த சட்டம் வந்து அப்ளிகபிள் ஆகும். இதனால இந்த சட்டம் பாலியல் வன்கொடுமை ஆண்களுக்கு எதிரான சட்டம் இல்லது பெண்களுக்கு எதிரான சட்டம்ன்றது இல்லை. ரெண்டு பேருமே தவறுகளில் தவறுகளில் ஈடுபடும் போது இந்த சட்டம் ரெண்டு பேருக்குமே பொருந்தாது.
ஒரு வழக்கறிஞரா இந்த ச புதிய சட்ட திருத்தம் குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வையில் வந்து இந்த சட்டத்தை நான் வரவேற்கிறேன். ஏன்னா சமுதாயத்தில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சட்டங்கள் நிச்சயமாக ஒரு மாநிலத்தில் இருக்க வேண்டும். பெண்கள் வந்து இன்னைக்கு ஆண்களை விட வளர்ச்சி ப வளர்ச்சியில் வந்து இன்னைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கல்வியிலும் பணியிலும் வேலை வாய்ப்புகளிலும் எல்லா நிலையிலும் இன்னைக்கு பெண்களுடைய தரம் வந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த அரசாங்கம் இன்னைக்கு வந்து இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்பதை உண்மையிலே உளமாறாக பாராட்டுகிறேன்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த புதிய சட்ட திருத்தம் குறித்து நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.